தென்பாண்டி நாட்டினிலே சேதுபதி பூமியிலே பொன்பூத்த சீமை இது, புகழ் பாடும் சீமை இது. தெக்கூரும் ஒக்கூரும் சிறுவயலும் பூங்குடியும் திருப்பத்தூர் நரிக்குடியும் திருமயமும் முக்குளமும் நாலுகோட்டை நாடும் நாட்டரசன் கோட்டையதும் சேர்ந்து பெருமை தரும் சிவகங்கை சீமை இது என்று நம் கவியரசு கண்ணதாசன் பாடிய புகழ்மிக்க நம் தாய்நிலம் அடிமைப்பட்டு விடக்கூடாதென்பதற்காக ஏகா ஆதிக்கத்தை எதிர்த்து வாளும் வேலும் ஏந்தி போராடிய மான மறவர்கள், மா மன்னர்கள், நம் அருமை பெரும்பாட்டன்கள் மருதிருவர் தூக்கிலிடப்பட்ட நாள் இன்று. அடிமையாக வாழ்வதை விட சுதந்திரமாக சாவது மேலானது என்பதற்கேற்ப மானத்தோடு மரணத்தை தழுவிய மாவீரர்கள். எவனுக்கு ஐரோப்பிய ரத்தம் ஓடவில்லையோ அவனெல்லாம் என்னோடு வா என்று அறைகூவல் விடுத்து அனைவரையும் அழைத்து இணைத்து பெரும்படை கட்டி போராடிய புரட்சியாளர்கள். மானமும் வீரமும் குணத்திலும் குருதியிலும் இருக்கிற ஒவ்வொரு தமிழனும் கொண்டாட வேண்டிய நம் குல முன்னோர் நமது அருமை பெரும்பாட்டன்கள். அவர்களுக்கு பெருமிதத்தோடும் திமிரோடும் நம் வீர வணக்கத்தை செலுத்துவோம். நாம் தமிழர்.